ஐயா கண்ணுக்கு கண்ணாடி போட்டவரா, அவர் கருத்த மீச கொண்டவரா.
கண்ணுக்கு கண்ணாடி போட்டவரா, கருத்த மீச கொண்டவரா.
ஐயா நெருப்பும் செருப்பும் என் மேல அவர் இன்னொரு தீயவும் தேடுறாரா.
நெருப்பும் செருப்பும் மேல அவர் இன்னொரு தீய தேடுறாரா.
அட ஆம்பளை கட்டியா இருக்குந்தாலி இந்த அதிசயத்தை பாருங்கடி.
ஆம்பளை கட்டியா இருக்குந்தாலி இந்த அதிசயத்தை பாருங்கடி.
பொம்பளை கட்டியா இருக்குந்தாலி இந்த பூலோகத்துக்கு வேங்க கொடி.
பொம்பளை கட்டியா இருக்குந்தாலி இந்த பூலோகத்தை வேங்க கொடி.
இந்த கோசா கூட்டம் இருக்குந்தாலி இந்த கூவாகத்துல பாருங்கடி.
கோசா கூட்டம் இருக்குந்தாலி இந்த கூவாகத்துல பாருங்கடி.
அடியான வருதான் பாருங்கடி, ஆன சேனை வருதான் பாருங்கடி.
அடியான வருதா பாருங்கடி, சேனை வருதா பாருங்கடி.
அடியான மேல எங்க கூத்தாண்டவர் அசைஞ்சு வராராம் பாருங்கடி.
யானை மேல எங்க கூத்தாண்டவர் அசைஞ்சு வருதா பாருங்கடி.
அடி குதிரை வருதான் பாருங்கடி, குதிரை கூட்டம் வருதான் பாருங்கடி.
குதிரை வருதா பாருங்கடி, குதிரை கூட்டம் வருதா பாருங்கடி.
அடி குதிரை மேல எங்க கூத்தாண்டவர் குலுங்கி வராராம் பாருங்கடி.
யானை மேல எங்க கூத்தாண்டவர் குலுங்கி வரார பாருங்கடி.
அட சந்திரனாரையும் சாட்சி வச்சு 9 பெண்களும் தாலி கட்டி
சந்திரனாரையும் சாட்சி வச்சு 9 பெண்களும் தாலி கட்டி
9 லட்சமும் தாலி கட்டி
9 லட்சம் தாலி கட்டி.
ஐயா வச்சு படைக்காத நல்லறவன் அவர் வடக்க வராராம் பாருங்கடி.
வடக்க வராரா பாருங்கடி.
ஐயா கண்ணுக்கு கண்ணாடி போட்டவராம், அவர் கருத்த மீச கொண்டவரா.
கண்ணுக்கு கண்ணாடி போட்டவரா, கருத்த மீச கொண்டவரா.
ஐயா நெருப்பும் செருப்பும் என் மேல அவர் இன்னொரு தீயவும் தேடுறாரா.
நெருப்பு செருப்பு என் மேல அவர் இன்னொரு தீய தேடுறாரா.
ஏறுங்கடி புள்ள ஏறுங்கடி, நல்ல கடைய பார்த்து ஏறுங்கடி.
ஏறுங்கடி நல்ல கடைய பார்த்து ஏறுங்கடி.
நல்ல காசு இருந்தா கேளுங்கடி, நல்ல நோட்டு இருந்தா வாங்குங்கடி.
காசு இருந்தா கேளுங்கடி, நல்ல நோட்டு இருந்தா வாங்குங்கடி.
கூவுற சேவலை கூட்டிக்கிட்டு கொம்பு கடை ரெண்ட ஓட்டிக்கிட்டு
கூவுற சேவலை கூட்டிக்கிட்டு அந்த கொம்பு கடை ஓட்டிக்கிட்டு
அந்த கருத்த மச்சான வரான கேளுங்க, வரலன்னா வேற ஒருத்தனை பாத்துக்கலாம்டி.
கருத்த மச்சான வரான கேளுங்க, வேற பாருங்கடி.
பாடுங்க, வேற யாருன்னா ஒருத்தங்க பாடுங்க.